பிரம்மா மற்றும் சிவனின் மோதல் கதை. கதைக்குள் போவதற்கு முன்பு சிவனை பிடிக்கும் என்றால் சிவ சிவ என்று கமெண்டில் பதிவிடுங்கள். பார்க்கலாம் எத்தனை சிவன் பக்தர்கள் உள்ளீர்கள் என்று. பிரம்மா படைப்பாளர் மற்றும் சிவன் அழிவின் கடவுள். யார் மிக உயர்ந்தவன் என்று விவாதத்தில் ஈடுபட்டனர். பிரம்மா அகம்பாவத்துடன், நான் தான் வாழ்க்கையின் படைப்பாளர், எனவே நான் மிக உயர்ந்தவன் என்று சொன்னார். இதற்கு சிவன் அமைதியுடன் ஆனால் உறுதியுடன், படைப்பும் அழிவும் சமநிலைக்கு மிகவும் முக்கியமானவை என்று பதிலளித்தார். அகம்பாவத்தை அழிக்க சிவன் ஒரு முடிவற்ற தீமூளையாக திரண்டார் மற்றும் அதன் எல்லைகளை கண்டுபிடிக்க பிரம்மாவுக்கு சவால் வைத்தார். பிரம்மா தனது அகம்பாவத்தால் முடிந்துவிட்டது போல் பொய்யாக கூறினார். இதனால் சிவன் கோபமாக பிரம்மாவை சாபமளித்து பூமியில் அவருக்கான வழிபாடு மிக குறைவாக இருக்கும் என்று கூறினார். இந்த கதை வாழ்வில் அகம்பாவத்தை தவிர்த்து சமநிலையை முக்கியமாக கருத வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறது.